எங்கடா போயிட்டு வர்ற?
ஆர்சிபி கப்பு.
இவனுக்கு வேற இவன் வாய் தானே டீம் கப்பெல்லாம் ஜெயிக்காதடா. இதே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கடா.
எல்லாமே விரட்டி விடுறோம்.
எங்கிட்டு திரும்பினாலும் தண்ணி, கால் வைக்கிற இடம் கண்ணு பிடிக்கிற மாதிரி எங்கிட்டு திரும்பினாலும் தண்ணியாகவே இருக்காடா. ஏன்டா தமிழ், இப்போதான் கொஞ்சம் மழை குறைஞ்சிருக்குது.
நொங்கு வெட்ட போலான் இருக்கேன். மழை வந்து நொங்கு கெடுத்துருச்சு.
மழை வந்து கெடுத்துருச்சு.
இதெல்லாம் நீ வெட்ட
எங்கடா அந்த செல்லும் கைமா பார்க்கணுன்னு இந்த மழையிலையும் கிளம்பிட்டாங்க வீடியோ எடுக்க அப்படின்ட்டு ஒரு ஒருத்தர் சொல்லிட்டு போகிறாரு வண்டியில். நம்ம யார் என்ன சொன்னாலும் நம்ம கவலைப்பட போகிற கிடையாது. மழை காலத்தோட மழை பெஞ்சாலும் இப்படி தண்ணி கிடக்காது. அது வெயில் காலத்தில் இந்த மாதிரி இப்படி லைட்டாக மழை பெஞ்சதுக்கு தண்ணி கிடக்குன்னா ஊர் எங்கேயோ டெவலப் ஆயிடுச்சு. இவன் இவன் எங்கேயும் போகலாம், தண்ணியை பார்க்க தான் போயிட்டுருக்கேன் படத்துக்கு. பார்த்துக்கலாம். இந்த மரத்தில் வேறு மொங்கு வெட்டலான்னு பிளானில் இருந்தேன், வெட்டவும் முடியலை. வெட்டுறதுக்குள்ளே முத்தி போயிருந்தா நான் தெரியல. வேறு இந்த இந்த மரத்தில் இருக்கணுங்கெல்லாம். எங்கள் ஊர் மழை, எங்கள் ஊர்லலாம் ம எப் எப்படி மழை அடித்தாலும் ம தண்ணியே வராது. ஆனால் அந்த வெயில் காலத்தில் பெய்கிற மழைக்கு தண்ணி எவ்வளோ வருது. ச்சே. இதில் என்ன ஒரு கொடுமைனா, சைடில் கட்டின த தடுப்பு உடஞ்சி போச்சு. தடுப்பு உடையிற அளவுக்கு மழை பெஞ்சிருக்குது எங்கள் ஊரில். ஏன்னா மழை அதிகமாக இல்லைன்னா குவாலிட்டி கம்மியான்னு தெரியல.
அடுப்பு அடைச்சி இங்க இருந்து
எது? ஆமாம், உடச்சது. ஏ அது இங்கே இருந்ததுதான்டா இந்த ரோடு க பேர்த்தது. அப்புறம் இந்த பாலத்துக்கு கீழே ஒரு ஆள் மட்டும் கீழே தண்ணி கிடக்கும்ல, ஆழம் தானே கீழே. தண்ணியெல்லாம் எங்கள் ஊர் கம்மாயை பார்த்து நோக்கி போய்கிட்டு இருக்குது. நாங்களும் தண்ணியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். ஏண்டா தமிழ், கம்மா ரெம்பிருமா?
அம்மா
சரி சரி.
போலாமா?
கால்வாசி கம்மா தண்ணி வந்திருக்குது. என்ன எங்கேயோ போகணும் தண்ணி. இந்த மாதிரி ஒரு மூணு நாளைக்கு பெஞ்சுனா போகும் வேண்டா, கம்மா ஃபுல்லாயிரும். அதுக்குள்ளேயும் பாரு நண்டு பிடிக்க ஆள் தெரியுது ஒரு நடுக்கம்மாயில். எங்கே பார்த்தாலும் தண்ணி ஓரளவு பரவி கிடக்குதேண்டா. தண்ணி தான் எல்லா மீனும் பழகுங்க. அது கொண்டாந்து விடணும். அதுக்கு முதல்ல வலை போடாமல் இருக்கணும். என்கிட்டே பத்து வலை ஏழு வலை இருக்குது, நானே கொண்டாந்து போட்டுருவேன்.
லைட்டா பேச விட மாட்டாங்க.
பார்த்து இறங்கினேன். நைட்டில் நண்டு பிடிக்க வரும்போது புதக்குழி மாதிரி காலை ஒரு காலை உள்ளே இறக்கிருச்சு முழங்கால் அளவுக்கு. பார்த்து தான் நடக்கணும் இந்த கம்மாய்க்குள்ளே.
செம்ம ஸ்பாட்டு. மீன் பிடிக்கிறான்னாலும் வந்து நடுக்கரையில் உட்காந்துக்கிட்டு இந்த மரத்தூர்லாண்டா மீன் பிடிக்கிறேன் ஈஸி. போச்சு, விழுந்துட்டான்டா விழுந்துட்டான்டா விழுந்துட்டான்டா.
இதெல்லாம் கார் பண்ணா செத்துருவானே.
நான் எடுத்துட்டு இருந்தேன். இதுதான் ஃபர்ஸ்டே போடணும். விழுந்துட்டான்டா விழுந்துட்டான்டா. என்னை அங்கே தான் இறக்குச்சு. தண்ணி போட்டு கால் ஒரு கால் உள்ளே போயிடுச்சு. என்னை விட தினேஷுக்கு தான் நல்லா மாட்டினது கால் உள்ளே போய்.
கார் பண்ண
விளாண்டுருந்த கிரிக்கெட் கிரவுண்ட்லாம் சேதமாகி போச்சு. இன்னைக்கு கிரிக்கெட்டை மறந்துட வேண்டியதான் ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கெல்லாம் இல்லை,
அப்புறம்
ஒரு ஒரு வாரம் தான் ரெண்டு வருஷம்.
மழை வந்து தண்ணி அடிச்சுன்னா எப்படி விளாடுவீங்க? சுதாகர் தான் வீட்டு பக்கத்தில் ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்கிறேன். அவன் பாவம், அவன் இல்லை வீட்டில், இல்லாட்டினா வந்து நல்லா குளிக்கலாம்.